ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நம்ம சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் வித் சர்டிஃபிகேட்டோடு எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங் இருந்ததுன்னா நீங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஃப்ளவர் பஞ்சு தான். இது வந்து ஒரு சர்க்கிள் போட்டு நான் வந்து ஹம்ஸ் கொடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு பேசிக்காக நம்ம வந்து பார்த்த கிளாஸ் தான். இதே மாதிரி ஃப்ளவர்ஸை வச்சு நம்ம இந்த மாதிரி நம்ம பேசிக்காக வந்து ஒரு 3 ஃப்ளவரை நம்ம சேர்த்து ஒன்றா போட போகிறோம். இதுக்கு பேர் தான் ஃப்ளவர் பஞ்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நம்ம வந்து பேசிக்காக உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் ஒரு ஸ்மால் ஃப்ளவர்ஸ்லேருந்து ஒரு பிக் சைஸ் வரையுமே நான் போட்டு காட்ட போகிறேன். இந்த மாதிரி ஒரு லீஃப் கொடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு சைடு மட்டும் கொடுத்தா அழகாக இருக்காது, ரெண்டு சைடும் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இதுவும் ஒரு சர்க்கிள் போட்டு தான் போடுறேன். இந்த ஃப்ளவரும் நம்ம வந்து பேசிக் கிளாஸில் நம்ம பார்த்தோம். இந்த ஃப்ளவரும் வந்து ஒரு 6 இதழ்கள், அதாவது ஒரு 6 இதழ்கள் இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். அடுத்த ஃப்ளவரை பாருங்கள், ஒரு 3 இதழ்கள் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். அதாவது எப்படின்னா ஒரு ஃப்ளவர் வந்து ஒரு ஃப்ளவருக்குள்ளே மறைஞ்சி இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கேப் இருக்கிற இடத்துல நம்ம கேப் இருக்கிற இடத்துலலாம் நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு லீஃப் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி லீஃப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஷேடிங்கும் அவுட்லைன்லாம் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ஏன்னா ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர் நம்ம போடும்போது உடனே நம்ம ஷேடிங் கொடுத்தோம்னா ஸ்மஜ் ஆயிரும். இப்போ வந்து ஒரு ஸ்பைரல் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 இது வாட்டி வந்து இந்த மாதிரி நான் கொடுத்துக்கிறேன், திக் பண்ணிக்கிறேன். இது ஏற்கனவே எப்படி போடணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு லைன் கொடுத்து இன்னொரு லைன் கொடுத்து உள்ளே திக் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து இந்த மாதிரியே கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ஒரு அவுட்லைனும் கொடுக்குறேன். இந்த ஃப்ளவரில் பார்த்திங்கன்னா எல்லா ஃப்ளவருமே வந்து ஃப்ளவர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் நம்ம போடணும். இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா அழகாக இருக்கும். இப்போ 2 போட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு குட்டியாக ஒன்று போடணுங்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு போடுறேன். இந்த மாதிரி 3 ஃப்ளவர் சேர்த்து பஞ்ச் டிசைன்ஸ் போடும்போது பரவாயில்லை. இந்த மாதிரி நம்ம டிசைன்ஸ் கொடுத்து ஃபில் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஒன்று மறைஞ்ச மாதிரி தான் நம்ம போடுறோம் இல்லையா, அதனால ஒன்று மறைஞ்ச மாதிரி நம்ம நினச்சிக்கணும். இந்த மாதிரி டிசைன்ஸ் போடுறப்ப எப்படி நான் வந்து லீஃப் கொடுக்காம எப்படி ட்ராப்ஸ் கொடுக்குறோனோ அதே மாதிரி நீங்கள் கொடுங்க. ஒவ்வொரு டிசைன்ஸுக்கு நான் தான் சொல்லியிருக்கேன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ்க்கு தகுந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டியாக நம்ம வந்து லீஃப் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ட்ராப்ஸ் கொடுத்து வைன்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டிசைன்ஸும் கொடுக்கலாம். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போ இன்னொரு டிசைன்ஸும் கொஞ்சம் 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 அப்படியே சின்னதுலேருந்து கொஞ்சம் பெரிய டிசைன்ஸ் வரைக்குமே நான் போட்டு காட்டுறேன். ஏன்னா நம்ம வந்து பெரியவங்களோட ஹேண்டில் நம்ம போடும்போது ஒரு ஃப்ளவரை வந்து குட்டியாக போட்டோம்னா ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் வந்து கொஞ்சம் பெரிய டிசைன்ஸும் நான் போட்டு காட்டுறேன். இதெல்லாம் பேசிக் தான், இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். இருந்தாலுமே இதோட நேமெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நேமெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் அதே மாதிரி போட்டு பாருங்கள். அதே மாதிரி ஹேண்ட்லேயும் இதே மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள். எனக்கு அதை ஹேண்டில் போட்டு தான் சென்ட் பண்ணணும்னு இல்லை, ஒரு A4 ஷீட்லேயே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி அனுப்புங்க. இதில் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பு ஒரு லீஃப் கொடுக்குறேன். ஒவ்வொரு ஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி நான் லீஃப் கொடுக்குறேன். மேட்சிங்காக, அதாவது சொல்லுவாங்களே மிஸ் மேட்சிங்கிறாங்களா, அந்த மாதிரி மேட்சிங்காக இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி கொடுக்குறேன். அதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இதுவும் வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியும் ஒயின்ஸ் வச்சு நான் வந்து இழுத்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து உடனே ஷேடிங் கொடுக்க வேணாம். எல்லா ஃப்ளவரும் போட்ட பிறகு ட்ரை ஆன பிறகு நம்ம வந்து ஷேடிங் கொடுத்துக்கலாம். இன்னொரு ஃப்ளவரும் நான் போட்டு காட்டுறேன். இந்த ஃப்ளவரும் அதே மாதிரி தான் ஸ்பைரல் கொடுத்து ஒரு நார்மலாக இந்த ஃப்ளவர் தான் நம்ம அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ஃப்ளவரையும் அதே மாதிரி தான் நான் போட்டு காட்டுறேன். பஞ்ச் டிசைன்ஸ்னால் 3 ஃப்ளவர் தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. அப்படி போட்டால் மட்டுமே தான் அழகாக இருக்கும். இன்னும் நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. இருந்தாலுமே உங்களுக்கு பேசிக்காக நீங்கள், அதாவது பேசிக்காக எனக்கு ஹென்னா பற்றி எதுவுமே தெரியாது, எனக்கு நான் பிகினரஸாக இருக்கேன், எனக்கு வந்து எதுவுமே போட தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த கிளாஸே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கூட ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாருக்கும் போய் சேரணும், என்னோடய கிளாஸ் வந்து ஒர்த்தபிளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையும் கூட. நான் அதுக்காக தான் வந்து நான் க்ளோஸ் பண்ணாமல் வந்து நைட்லேயும் வந்து நான் ஆன்லேயே தான் வச்சுருக்கேன். எப்பப்போ உங்களால் ஒர்க் பண்ண முடியுதோ அப்போ ஒர்க் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக. அதனால நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணி போடுங்க. இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பேசிக்காக இருக்காங்க, எனக்கு இது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃப்ளவரில் பாருங்கள் என்ன லீஃப் கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். ஒரு கர்வ் கொடுத்து இந்த மாதிரி லீஃப் கொடுத்து ஒரு இந்த டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஷேடிங்கும் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி கர்வ் கொடுத்தும் இந்த மாதிரி டிசைன்ஸை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பஞ்ச் டிசைனுங்கும் போது ஒரு இடத்துல கூட கேப் இல்லாமல் நம்ம போடணுன்ற அவசியம் இல்லை. நம்மளுக்கு எந்த இடத்துல வந்து டிசைன்ஸை வந்து ஃபில் பண்ணணுமோ அந்த இடத்துல வந்து நம்ம டிசைன்ஸை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு டிசைன்ஸும் அழகாக இருக்கும். இன்னொரு டிசைன்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் பிக் சைஸில் நான் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஷேடிங்கை கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா ஷேடிங்கை கொடுத்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று ஸ்மெஜ் ஆகாது. இந்த மாதிரி ஷேடிங் பண்ணி நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோம்னா நேச்சுரலாக இருக்கும் அந்த டிசைன்ஸ்லாம். இந்த மாதிரி நம்ம எல்லா ஃப்ளவர்ஸ்லேயுமே வந்து நான் ஷேடிங் கொடுக்குறேன்.
நான் போட்ட டிசைன்ஸ் தான் நீங்கள் போடணும்னு இல்லை, நீங்களும் உங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக போட்டுருவீங்க. பெரிய டிசைன்ஸ் போட தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக கூட நீங்கள் ஏதாவது க்ரியேட்டிவாக நீங்கள் போட்டு காட்டலாம். க்ரியேட்டிவாக நீங்களாவது ஏதாவது ட்ரை பண்ணி போடுங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் நான் ஸ்மால் சைஸ்லேருந்து ஒரு பிக் சைஸ் வரைக்குமே நான் போட்டு காட்டுறேன். இன்னொரு டிசைன்ஸும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அந்த டிசைன்ஸை நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். இதில் வந்து எல்லா லீஃபையும் நான் கொடுத்து அதுக்கு இடையில வந்து என்னென்ன டிசைன்ஸ் வந்து நான் க்ரியேட்டிவாக வந்து ஃபில் பண்ண முடியுமோ அதையும் நான் ஃபில் பண்ணி காட்டுறேன். அதையும் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து A4 ஷீட்டில் எனக்கு அனுப்புகிறது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் ஹேண்ட்லேயும் நீங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். உங்களோட ஹேண்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கும் வந்து பயம் இல்லாமல் உங்களுக்கு போட முடியும். ஃப்ளவர்ஸ்லாம் வந்து ஒரே ஷேப்பில் தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு லீஃபும் ஒவ்வொரு ஷேப்பில் இருந்தாலே அழகாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம திக் பண்ணி எப்போவுமே ஷேடிங் கொடுத்து டார்க்கு பண்ணி ஷேடிங் கொடுத்தோம்னா லுக்காக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து நியூ மெம்பர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஆட் ஆகிருக்கீங்க. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து லிங்க்குன்னு கேட்குறீங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லிங்க்குன்னு கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே வந்து நீங்கள் வந்து போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா தான் ப்ராக்டிஸே ஆகும். இது வந்து பிக்னர்ஸாக இருக்கிறவங்களுக்காக தான் நான் வந்து இந்த கிளாஸே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதுலேயும் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அரபிக் டிசைன்ஸில் வர மாதிரி நான் ஒரு க்ரியேட்டிவாக ஒரு டிசைன்ஸ் கொடுத்து நான் ஹேண்ட்ஸ் கொடுத்து இந்த ஃப்ளவரோட நான் அட்டாச் பண்ணுறேன். இந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். இந்த மாதிரியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு இடையில வந்து சர்க்கிள் இது எல்லாமே நான் எதுக்கு சொல்லிக் கொடுத்தேன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸில் எல்லாமே வரும். அதுக்காக தான் சர்க்கிள் சொல்லிக் கொடுத்தேன். ஸ்பைரல் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதோட நேமெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். எப்போவா இருந்தாலும் கேட்கும் போதும் நீங்கள் சொல்லணும். லாஸ்ட்டு எண்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்தால் கூட நீங்கள் வந்து எனக்கு கிளாஸ் முடிகிறப்ப நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி எல்லா டிசைன்ஸையும் நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள். முக்கியமாக வந்து யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா கிளாஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள் மேம், கிளாஸ் 1 சென்ட் பண்ணுங்கள், கிளாஸ் 2 சென்ட் பண்ணுங்கன்னு. அந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா அனுப்பிட்டுருக்கேன். ஏன்னா நியூ மெம்பர் ஜாயின் பண்ணும்போது அந்த கிளாஸ் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. மறுபடியும் மறுபடியும் நான் அனுப்புகிற மாதிரி இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் எல்லா கிளாஸுமே வரும்.
கண்டிப்பாக ஹோம்ஒர்க் இதில் நிறையா தான் இருக்கும். இந்த கிளாஸில் என்ன இவ்வளோ இது கொடுக்குறாங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது எல்லாமே ஹார்ட் ஒர்க்கு வந்து கடைசியில் வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். எல்லாமே நான் போட்டு காட்டுறேன். லீஃபில் வந்து லீஃபும் அதே மாதிரி போட்டு காட்டுறேன், ஒயின்ஸும் அதே மாதிரி போட்டு காட்டுறேன், ஹம்ஸு, ஷேடிங்கு எல்லாமே வந்து நான் திக் பண்ணுறது எப்படி எல்லாமே நான் சொல்கிறேன். எல்லா டிசைன்ஸுமே அதே மாதிரி நீங்களும் போட்டு போட்டு பாருங்கள். இந்த ஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்த மாதிரி நான் போட்டு காட்டுறேன். ஏன்னா ஃப்ளவரும் பெருசாக இருக்குது. இது வந்து ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸ் கேட்கும்போது நம்மளோட ஹேண்டில் வந்து பாம்லேயும் பேங்கிள்ஸ் போடுற இடத்துலையும் எல்போலேயும் ஒரு 3 ஃப்ளவரை நம்ம போட்டுட்டு சென்டருக்கு சென்டரில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஷேடிங் கொடுத்து டிசைன்ஸ் கொடுத்தோம்னா நீட்டாக ஆகிடும். இது ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸ் மாதிரி ஆகிடும். இப்பயும் சொல்கிறேன், நான் போட்டதே தான் போடணும்னு இல்லை. நீங்களும் க்ரியேட்டிவிட்டியாக என்ன உங்களுக்கு போட முடியுதோ அதையும் போட்டு காட்டுங்க. ஆனால் இதில் நான் சொன்ன ஃப்ளவர்ஸ்லேயும் உங்களுக்கு எத்தனை வந்து வருமோ அதையும் நீங்கள் போட்டு பாருங்கள். எல்லாமே போட்டு போட்டு ஒர்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் போடணும், எல்லாத்தையும் அதே மாதிரி போடணும்னு நான் சொல்கிறேன். ஆனால் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா போட்டு பாருங்கள். முடியாத பட்சத்துக்கு நீங்களாக ஏதாவது க்ரியேட்டிவாக நீங்கள் போட்டு பார்த்து எனக்கு அனுப்புங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சென்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் எல்லாமே திக் பண்ணிடுறேன், பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஷேடிங்கும் கொடுத்துட்றேன், நீங்கள் போடுங்க. இன்னும் நம்ம என்ன அட்ராக்டிவாக பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணி போட்டு ஒர்க் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம உள்ளே வந்து நம்ம லாஸ்ட்டாக எண்டில் வந்து நம்ம திக் பண்ணோம்னா ஃப்ளவர்ஸ் எடுத்து காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாமே நான் போட்டிருக்கேன் கன்ஃபார்மாக வந்து இதில் லீஃபு என்னென்ன ஃப்ளவரில் நம்ம என்னென்ன போட்டோமோ அத்தனையும் இந்த ஃப்ளவரில் நான் வந்து ஒன்றா வந்து சேர்த்துருக்கேன். அப்போ உங்களுக்கு போட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஹேண்ட்லேயும் ஒர்க் பண்ணி பாருங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.